மத்தேயு 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறியர் அப்படின்னு ஆண்டவர் சொல்வது சீஷர்களைத்தான் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதற்கான காரணத்தை முன்ன ஒரு தியானத்தில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு சீஷனையும் ஒரு தேவ பிள்ளையையும் அற்பமா எண்ணக்கூடாது. அதுக்கு காரணம், அவர்களுக்கு உரிய தேவதூதர்கள் பரலோகத்தில் பிதாவின் சமூகத்தை தரிசிக்கிறார்கள், எப்போதும் தரிசிக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஒரு தேவதூதன் பிரதிநிதியா பரலோகத்தில் இருக்கிறான். ஆகையினால எந்த தேவ பிள்ளையையும் நீங்க அற்பமா நினைக்கக்கூடாது. அவங்க படிக்காதவங்களா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், வேத அறிவு இல்லாதவங்களா இருக்கலாம், ஜபத்துல, பரிசுத்தத்துல, விசுவாசத்துல குறைவுபட்டவங்களா இருக்கலாம், ஊழியத்துல குறைவுபட்டவங்களா இருக்கலாம். ஒரு தேவ பிள்ளைய துச்சமா நினைக்கக்கூடாது, அலட்சியம் பண்ணக்கூடாது. அதுக்கு சொல்லப்படுகிற ஒரு காரணம், ஒவ்வொரு தேவ பிள்ளையை நீ மதிக்கணும். அப்படி மதிக்க வேண்டியதற்கான காரணமாக ஆண்டவர் அதை தான் சொல்றார். ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஒரு பிரதிநிதி, ஒரு தேவதூதன் பரலோகத்தில் இருக்கிறான். எப்போதும் பிதாவின் சமூகத்தை தரிசிக்கிறார்கள். நான் இப்போதுதான் பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்தது. நான் ஒரு கணக்கு போட்டு பார்த்தேன். நம்ம நாட்டில் 1 கோடியே 140 கோடி, 140 கோடி மக்கள் தொகை நம்ம நாட்டில் இருக்கிறது. 543 இடங்கள் என்று என்னுடைய ஞாபகம் சரியாக இருக்குமானால் 543 இடங்கள். நான் அந்த 1,00,140 கோடியை 500ஆல வகுத்து பார்த்தேன். அது சுமார் 28 லட்சம் வருது. ஜனத்தொகை 140 கோடியை பாராளுமன்ற இடங்கள் அதை 500 ரவுண்ட் ஆஃப் பண்ணி வகுத்து பார்த்தா 28 லட்சம் பேருக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஓட்டுகள் ஒருவேளை குறையா இருக்கலாம். ஏன்னா 18 வயசுக்கு மேலே தான் ஓட்டு. ஓட்டு போடாதவங்க 30-40%. இப்போ இன்னும் குறையும். ஆனாலும் மக்கள் தொகையை வச்சு வகுக்கும்போது 28 லட்சம் பேருக்கு ஒரு பிரதிநிதி பாராளுமன்றத்தில் இருக்கிறார்.
ஏன்னா 28 லட்சம் பேரும் போய் பாராளுமன்றத்தில் பேசினா பாராளுமன்றத்தில் இடம் பத்தாது. அதனால 543 பேர் 140 கோடி மக்களுக்கு பிரதிநிதியா பாராளுமன்றத்தில் இருந்து பேசுறாங்க, அவங்களுக்காக பேசுறாங்க. மத்திய அரசு அலுவலகங்களில் போய் மக்களுக்காக பேசுறாங்க, செயல்படுறாங்க. இதுதான் அந்த தேர்தலினுடைய அரசியல் அமைப்பினுடைய காரியம். ஆனா ஆண்டவர் அப்படி வைக்கல. இன்னும் எம்எல்ஏனா இன்னும் குறைகிறது. எம்எல்ஏ என்றால் இன்னும் அதை 6ஆல வகுக்கலாம். ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அதை 6ஆல வகுத்தா ஒரு 4லிருந்து 5 லட்சம் பேருக்கு ஒரு பிரதிநிதி சட்டமன்றத்துக்கு போறாரு. பஞ்சாயத்து அமைப்புகள், உள்ளாட்சி அமைப்புகள்ல இன்னும் குறைவாக இருக்கும். அதில் பல விதங்கள், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி, அதுக்கேற்ற மாதிரி இத்தனை மக்களுக்கு ஒரு பிரதிநிதி என்ற கணக்கு வரும். ஒரு தேவ பிள்ளைக்கு ஒரு தேவதூதன். குறைஞ்சபட்சம் பேர் கிறிஸ்தவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் 220 கோடி பேர். பழைய கணக்கெடுப்பு, இன்றைய கணக்கெடுப்பு என்னிடத்துல விவரம் இல்லை. 100 கோடி பேர் 2000வது ஆண்டில் 100 கோடி பேர் அந்நிய பாஷை பேசுகிறவர்களாக இந்த உலகத்தில் இருந்தார்கள் என்று ஒரு கணக்கெடுப்பு, நம்பகமான கணக்கெடுப்பு சொல்லுகிறது. சரி, 100 கோடினே வச்சுக்கிடுவோம். ரட்சிக்கப்பட்டவன் 100 கோடின்னு வச்சுக்கிடுவோம் இந்த உலகத்தில். அப்ப 100 கோடி தேவதூதர்கள் பரலோகத்துல பிரதிநிதிகளா இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய பாக்கியம், பெரிய சிலாக்கியம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஒரு தேவதூதன் பரலோகத்துல பிரதிநிதியா இருக்கிறான். அதனால யாரையும் அற்பமா நினைக்காதீங்க, எல்லாரையும் மதிங்க அப்படின்னு சொல்றார். இன்னொன்னு சொல்றாருங்க, எப்போதும் பரமபிதாவின் சமூகத்தை தரிசிக்கிறார்கள். எப்போதும் 24 மணி நேரமும் 365 நாளும் தேவ பிள்ளையினுடைய பிரதிநிதி ஆகிய தேவதூதன் பிதாவின் சந்நிதியை, சமூகத்தை தரிசிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஆனா ஒரு நாடாளுமன்றமோ ஒரு சட்டமன்றமோ அப்படி இல்லை. ஒரு குறிப்பிட்ட நாள் தான் அது கூடுகிறது. அதுலேயும் போய் கோரம் அப்படின்னு வாங்க, குறைந்தபட்ச வருகை, குறைந்தபட்சம் இப்போ 500 பேர் அப்படின்னா பொதுவாக ஒரு 6ல் ஒரு பகுதி அந்த மாதிரி இருக்கும்.
ஒரு 90 பேர் அல்லது 80 பேர் வந்தாதான் நாடாளுமன்றத்தை நடத்தலாம் அப்படின்னு கோரம்னு சொல்லுவாங்க, குறைந்தபட்ச வருகை. அது பல நேரங்களில் இருக்காது. அப்புறம் மணி அடிப்பாங்க, சிலர் அங்கங்கே இருக்கிறவங்க வருவாங்க. சில நேரம் கோரம் இல்லாமல் தள்ளி வச்சதும் உண்டு நாடாளுமன்ற கூட்டத்தை. அப்படியும் சில நேரங்களில் நடந்திருக்கிறது. பெரும்பாலும் முக்கியமான காரியம் என்றால் அவங்கவுங்க கட்சிக்காரங்க அவங்கவுங்க எம்எல்ஏ எம்பியை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அப்படி அல்ல. நம்முடைய ஒவ்வொரு தேவ பிள்ளையின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவதூதனும் 24 மணி நேரமும் 365 நாளும் பிதாவினுடைய சந்நிதியை தரிசித்து கொண்டே இருக்கிறான். இது எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க, எவ்வளோ பெரிய சிலாக்கியம். நிச்சயமா ஒரு தேவதூதன் ஒரு எம்பியை விட நிச்சயமா பெரியவன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. சிலருக்கு அவங்க எம்பி பேரை கேட்டால் தெரியாது. இப்போ நான் ஒருபோதும் நான் சென்னையில் இருந்திருக்கிறேன், பீகாரில் ஓட்டு போட்டிருக்கிறேன், சென்னையில் ஓட்டு போட்டிருக்கிறேன், இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓட்டு போடுறேன். ஒரு நாள் கூட என்னுடைய எம்பியா இருந்தவங்களை நான் பார்த்து பேசினதில்லை. ஒரு நாள் கூட அவங்கள பார்த்துருக்கேன், பேசினதில்லை. ஒரு நாள் கூட அந்த எம்பியா இருந்தவங்க கிட்ட போய் எனக்கு இந்த விஷயம் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டதில்லை. அப்படி ஒரு வாய்ப்பு, ஒரு அவசியம் எனக்கு ஏற்படலை. சிலருக்கு அவங்க எம்பி யாருன்னே தெரியாது. ஆனால் சிலர் அவங்க எம்பியை பார்த்துருக்கவே மாட்டாங்க. தேவதூதர்களை நம்ம பார்க்க முடியலன்றது உண்மைதான். ஆனால் தேவதூதர்கள் நம்மை பார்க்கிறார்கள், நம்மை அறிந்திருக்க. நாம் அந்த தேவதூதரை அறியாமல் இருப்போம், பார்க்காமல் இருப்போம். ஆனால் தேவதூதர்கள் நம்மை அறிந்து, நம்முடைய காரியங்களை அறிந்து, நம்முடைய பிரதிநிதியாக பரலோகத்தில் இருக்கிறார்கள். எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய சிலாக்கியம். ஜனநாயகம் என்பதே ஒரு பெரிய விஷயம்தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜனநாயகத்தில் குறை இருந்தாலும் கூட அதுதான் சிறந்த ஒரு அமைப்பு. அதுவும் இந்தியா தான் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, அதிக வாக்காளர்களை கொண்ட நாடு இந்தியா தான். அது ஒரு பெரிய சாதனை. இத்தனை வாக்காளர்கள் வாக்களித்தது ஒரு பெரிய சாதனை. அந்த பெருமை நம் நாட்டுக்கு எப்போதுமே உண்டு. அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஆனால் அதை விட பல மடங்கு பாக்கியம், சிலாக்கியம், ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கு ஒரு தேவதூதன் பரலோகத்தில் பிரதிநிதியாக இருக்கிறான். 24 மணி நேரமும் 365 நாளும் அவன் பிதாவை தரிசித்துக் கொண்டிருக்கிறான் நம்முடைய சார்பில். நம்முடைய எம்பிக்கு, என்னுடைய எம்பிக்கு என்ன தெரியவே தெரியாது, என் பேரும் தெரியாது, என் முகமும் தெரியாது. ஆனால் அந்த தேவதூதனுக்கு என்னுடைய என்னை தெரியும்.
என்னுடைய எல்லா காரியங்களும் தெரியும். எவ்வளோ பெரிய பாக்கியம், ஸ்லாக்கியம். இந்த ஸ்லாக்கியம் பாக்கியம் பெற்ற தேவ பிள்ளைகளை மதிப்போம். ஆமென்.